Praise the Lord. உங்கள் ஜெனிஃபர் கீதா வடசென்னையில இருந்து இப்ப நான் நின்னுட்டு இருக்கிற இடம் வந்து எம்வி டயபெட்டிஸ் ஹாஸ்பிட்டலுங்க. இந்த எம்வி ஹாஸ்பிட்டல் வெஸ்ட் மாதா சர்ச் ஸ்ட்ரீட்ல இருக்குதுங்க. இது டயபெட்டிஸ்க்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. எனக்கு இந்த இடத்த பார்த்த உடனே யூத ராஜாவான ஆசா ராஜா தாங்க ஞாபகத்துக்கு வந்தாரு. அவர் முப்பத்தி ஓராம் ஆண்டு அவர் ஆட்சி புரிஞ்சிருக்கும் போது அவரோட கால்ல வியாதி வந்துருச்சு. ஆனா அவர் தன்னோட வியாதிக்காக முதலாவது தேவனிடத்துல அந்த காரியத்தை சொல்லாம மனிதர்களோட உதவியை நாடினாரு. அதோட விளைவா கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் அந்த படுக்கையிலே இருந்து நாற்பத்தி ஓராவது ஆண்டு அவரோட ஆட்சியில அவர் இறந்து போயிடுறாரு. ஆமாங்க, இன்னைக்கு நம்மளுக்கு கூட டாக்டர் ஒரு சின்னதா எதனா பிரச்சனைன்னு சொல்லட்டுமே, ஒரு வியாதின்னு சொல்லட்டுமே, உடனே போன் பண்ணி அக்காவுக்கு, தம்பிக்கு, உறவுல இருக்கிறவங்க, நட்புக்கு எல்லாருக்கும் சொல்லுவோம். ஆனா ஒரு வினாடி தேவனிடத்துல, ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு வியாதி வந்திருக்கு, என்னை சுகமாக்க வல்லவர் நீர்தான் சொல்லிட்டு முறையிட்டு இருக்கிறோமா? யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்குங்க. பரிகாரினா அவர்தான் வைத்தியரா. இனி நமக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும், குறிப்பா உங்களோட வியாதியை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க முதல்ல முறையிடுங்க. நிச்சயமா உங்க வியாதியில இருந்து உங்களை சுகமாக்கி நலமா வாழ வைப்பார். God bless you all.